அஸ்ஸலாமு அலைக்கும் all. Simple and yummy way of biryani எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செய்ய தெரியாதவங்க கூட செஞ்சிடலாங்க டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில். குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப திங்ஸ்லாம் தேவையில்லை, இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ குக்கரில் வெங்காயம் ரெண்டு போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் நல்லா போட்டுட்டு அதில் வந்து மட்டனையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மட்டனில் சேர்த்துருக்கேன், சிக்கன்லேயும் இதிலே செய்யலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வறு வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறமா நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வதக்கணும். எல்லாம் வதங்கி வர நேரத்தில் மிளகாத்தூள் மட்டும் ரெண்டு ஸ்பூன், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. மிளகாத்தூளை நல்லா ஆட் பண்ணி வதக்கிட்டே இருக்கும்போது அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப் டம்ளர் தயிர் போட்டுக்கோங்க. இதை நான் அப்படியே போட்டிருக்கேன், உங்கள் கணக்குக்கு சொல்கிறேன். ஆஃப் டம்ளர் தயிர் அதையும் நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கிட்டே வரும்போது இந்த கரம் மசாலா தூள் அதையும் கொஞ்சம் போட்டுக்கணும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி, என்கிட்ட புதினா இல்லை, ஸோ கொத்தமல்லி மட்டும்தான் போட்டு நான் பண்ணேன். ரேஷியோ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் சீரக சம்பா ரைஸ்க்கு. ஸோ நான் அவ்வளோதான் போட்டிருக்கேன் தண்ணி, அதுக்கு மேலே போடலை. இதுக்கு மேலே ரைஸையும் நல்லா போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஆஃப் லெமன், அதுக்கு மேலே இல்லை ஆஃப் லெமன் மட்டும் புழிஞ்சு அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆஃப் நெய், நெய்யையும் நல்லா விட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு விசில் விட்டுட்டு இறக்கி பார்த்தோம்னா செம்ம டேஸ்டியான எம்மியான பிரியாணி ரெடிங்க.